வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி தங்கை சென்டிமெண்ட் கதைகளம் கொண்டு கேப்டன் அவர்கள் நடிப்பில் மாபெரும் வெற்றி பெற்ற எங்கள் அண்ணா திரைப்படத்தை பற்றி காணொளி விரைவில் வருகிறது. கற்றது கையளவு ஜி பரமேஷின் சேனலில். நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.